இவங்க பாட்டுக்கு எப்போ இவங்க சகஜமாக சுற்றிட்டு இருப்பாங்களாம் நமக்கு மட்டும் வியாதி வருமாம்மா இவங்க நம்பிகிட்டே இருக்காங்க அதனால் வந்து இவங்க எல்லாமே அவங்க வந்துட்டாங்க இது ஒரு கட்டத்தில் இப்போ ரியலைஸ் பண்ணிட்டே வராங்க இவங்க ஏமாத்துறாங்க இவங்க மக்கள் பிரதிநிதிகள் இல்லை இவங்க சைத்தானுடைய பிரதிநிதிகள் இவங்க அவங்களுக்கு தான் சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உலகிட்டு வா உணர்ந்துட்டு வராங்க அப்போ கடைசியாக அவன் என்ன பண்ணுறான் நான் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதெல்லாம் வீணா போச்சே என்ற வருத்தத்துடன் தன் கைகளை பிசைந்து கொண்டு கூறலானான் அந்தோ நான் இறைவனுடன் எவரையும் இணை வைக்காமல் இருந்திருக்கக்கூடாதா ஆஹா அல்லாவுக்கு சிறுக்கு வைக்காமல் நான் இருந்திருக்க அப்போ இவன் என்ன செருக்கு வைச்சான் இப்போ இங்கே எந்த சிலை வழிபாடை பற்றியும் பேசலை எது எது ஷருக்கு அப்படின்னா இந்த உலகத்தையே கடவுளாக ஆக்கிக்கொண்டது இல்லையா இந்த உலக வாழ்க்கையுடைய அந்த அலங்காரம் கவர்ச்சி பொருட்கள் இந்த சாதனங்கள் இந்த தோட்டம் அந்த ஆறு இதுதான் நமக்கு எல்லாம் இதுதான் நமக்கு பயன் தரக்கூடியது இதுதான் நமக்கு சோறு போடுது அவன் சொல்கிறான் செய்யும் தொழிலே தெய்வம் என்ன இந்த தொழில்தான் எனக்கு சோறு போடு எத்தனை பேர் தொழில் மாற்றிருக்கான் எத்தனை பேர் தெய்வம் கை விட்டால் அடுத்த தெய்வத்துக்கு பிடிச்சிருக்கான் புரியுதா இல்லையா இந்த தெய்வம் விட்டுறது அடுத்த தெய்வத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுறான் நாலஞ்சு தெய்வம் வச்சிருக்கணும்னு இருக்கான் புரியுதா அப்போ சொல்லியும் தொழில் தெய்வம் எல்லாம் மாறி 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 போய்கிட்டே இருக்கு அப்போ இதெல்லாம் வந்து சாதனம் நமக்கு கிடையாது நமக்கு அல்லா சோறு இப்போ நான் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன் சாப்பாடு எங்கேருந்து வருது வருமானம் வருவதற்கு வழி ஒர்க் இருந்தாலும் கொடுக்கறது அல்ல சரி நாளைக்கு பேட்டரி வண்டி இந்த இடத்துல ரீப்ளேஸ் ஆகி ஆகிட்டு போகுது பிரச்சனை இல்லை அப்பயும் எல்லாம் கொடுப்பான் சரி அங்கேருந்து போயிட்டு போகுது வேறு என்னமோ அப்பயும் கொடுப்பான் எங்கே இருந்தாலும் எல்லா கொடுப்பான் எனக்கு எல்லாம் மேலே தவக்கலும் உனக்கு சா இதுக்கு மேலே தவக்கு எனக்கு அது தேவையே இல்லை என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை எங்கள்கிட்ட அந்த ஒதுங்கி போகிறதுக்கு வாழ்க்கை இல்லை எங்கிட்ட நிலம் வாங்குற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு புத்திசாலித்தனால எனக்கு விவசாயமும் பண்ண தெரியாது ஆனால் எல்லாம் கொடுப்பான் அதுதான் ரப்பு ரப்பு எனக்கு நிர்வாகம் பண்ண எனக்கு எல்லாம் எப்போனாலும் கொடுப்பான் அல்லாவை விடுத்து அப்போது இந்த நிலமை வந்ததுக்கப்புறம் அல்லாவை விடுத்து அவனுக்கு உதவி புரிவதற்கு எந்த கூட்டத்தாரும் இருக்கவில்லை இப்போ இந்த நிலம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடும் அல்லாவை விடுத்து உதவி செய்கிறதுக்கு எந்த கூட்டமும் அவனுக்கு இல்லை அப்போ இந்த மூன்றாம் உலக போரில் இந்த குஃபார்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது குஃபார்களுக்கும் கிடைக்காது குஃபார்களுடன் கூட்டணி வச்சாங்கள் அல்லாஹ்வுடைய பேச்சை மீறி அந்த அல்லாவும் மறந்தவங்க கூட சேர்ந்து சுற்றாதீங்கன்னு சொன்னால்ல இப்போ சேர்ந்து ஒரு கூட்டம் சுற்றிக்கலாம் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு அவனும் போடுறான் வெள்ளைக்காரனும் போடுறான் எங்கெங்கேயோ டோ டுவெண்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி தேர்ட்டிங்கிறான் நீயும் வந்து அறமலாம் ஒட்டி இருக்கிற டுவெண்ட்டி தேர்ட்டின்னு சரி டுவெண்ட்டி தேர்ட்டி நீ ஃபிக்ஸ் பண்ண டேட்டு அப்பூஜையில் தான் ஃபிக்ஸ் பண்ணான் பதில் போகிறேன் தெரியுமில்ல அவன் தான் டேட் ஃபிக்ஸ் பண்ணான் என்ன சொன்னான் இது எவங்களுக்கு ஃபுருக்கானுண்ணா சரி அதையும் நம்மளே டேட்டாக வச்சுக்குவோம் அல்ல சொல்கிறான் சரி ஓன் உன் நீ ஏன் செலக்ட் பண்ணிட்ட அப்படியா இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வச்சுக்குவோம் ரெண்டாயிரத்தி முப்பதில் யார் இருக்கோ போகிறான்னு காட்டுவான் உங்கள் டெக்னாலஜி உங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு உங்கள் பேட்ரி ஏட்டு என்ன உங்களுடைய அந்த அந்த ட்ரோன் சிஸ்டம் இது எல்லாம் மேலே உங்களுக்கு இப்போ சின்ன ட்ரோன் கண்டுபிடிச்சான் வெறும் இருபத்தி ஏழு கிராம் தான் ட்ரோனு அது ஒரு ஆயுதம் கையில் இப்படி வச்சுருக்கான் சின்ன இருபத்தி ஏழு கிராம் உள்ளதான் அப்படி எடுத்து அப்படி விட்டானா உங்களை டார்கெட் பண்ணி விட்டோன்னா நேராக வந்து உங்களை உங்களை கொண்டுரும் கொண்டுட்டு அது தங்கின தன்னை தானே ட டெஸ்ட்ராய் பண்ணிக்கும் அந்நி பெருசாக இப்போ நீங்கள் இருக்காங்க உள்ளே விட்டாலும் போதும் வேறு வரும் தலைக்கு மேலே நின்று டப்பு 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 டப்புன்னு சுட்டுட்டு போயிட்டே இருக்கும் அது பேர் வந்து நம்ம வச்சிருக்கான் பேர் மறந்து போச்சு அப்போ இது எல்லாமே அவங்க ப்ரொடெக்ஷனு அவ்வளோ சேஃப்டியாக இருந்து அவங்க ஒரு உயிரும் போயிடக்கூடாதான் எல்லா உயிர் அவ்வளோ மதிப்பான் அந்த உயிர்களுக்கு நம்ம உயிர்களுக்கு மதிப்பு இல்லையா அப்போ இதெல்லாம் தான் சொல்கிறான் எல்லா விடுத்து அப்போ இந்த அரபு நாடுகள் என்ன நினைக்கிறாங்க இந்த நேட்டோ வந்து நம்மளை காப்பாற்றுவோம் இங்கேருந்து அதை காப்பா இப்போ என்ன பண்ணிட்டான் இப்போவே போய்ட்டான் அவன் காலி பண்ணிட்டு வச்சுருந்த அந்த இப்போ அந்த மிசைல் சிஸ்டம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான் தெரியும்ல இன்னிக்கு அரபு நாடுகளிட்டிருந்து வச்சுருந்த அந்த மிசைல் சிஸ்டம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டான் இன்னிக்கு வந்து இருந்தோ இல்லை இருந்தோ ஒரு ஏவுகணை வந்துச்சுன்னா நேராக உழுவும் இப் இப்போவே விட்டுட்டு போயிட்டான் இப்போவே காலி பண்ணிட்டு போயிட்டான் இவ் ஏன்னா இப்ளிஸை நம்பினவர்கள் கைவிடப்படுவர் அது இப்ளிசுடைய சுண்ணத்து அவன் கூப்பிடுவான் நீங்கள் நம்பி போவீங்க கடைசியாக அவன் இருப்பான் அதுதான் அவனுடைய காலாங்காலம் சுண்ணத்து பதில் போரை இழுத்துட்டு வந்து விட்டதும் அவந்தான் விட்டதுக்கப்புறம் நீ பார்க்காத நான் பார்த்தேன்னு எஸ்கேப் ஆனதும் அவன் தான் அதே ஐட்டம் தான் இங்கேயும் நடக்கப்போகுது என்ன தடவை இந்த தடவை அவனும் சேர்ந்து நாசமாக போக போகிறான் இப்போ இது போகுது தானாகவே அந்த ஆபத்தை சமாளிப்பதற்கும் அவனால் இயலவில்லை இப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னா இது இவங்களுக்கு நல்லா பொருந்தது இவங்ககிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லை இவங்க என்ன நினச்சாங்க அவங்க சப்போர்ட் பண்ணிடுவாங்க இவங்க சப்போர்ட் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்ருக்காங்க இருக்காங்க அந்த கெப்பாசிட்டியும் இல்லை அப்போ இதெல்லாம் நடக்கும்போது அப்போ இந்த இன்னொரு இடத்தையும் இன்னொரு இதுவும் சொல்கிறேன் நான் இப்போ அந்த அணு ஆயுதம் அந்த போர்கள் அந்த நடந்ததுக்கு அப்புறம் தான் அல்லாது என்ன சொல்கிறேன் இந்த தோட்டத்தை விட சிறந்த தோட்டத்தை பூமின்களுக்கு எல்லாம் கொடுப்பேங்கிறான் அப்போ ஈசா நபி வரும்போது இந்த பூமி எப்படி இருக்கும் அணு ஆயுதம் பிரயோகிக்கப்பட்ட பூமியாக இருக்கும் முளைக்க முளைக்குமா பூமியில் முளைக்காது அப்போ அந்த யாஜூஜ் மாஜூஜ் எல்லாம் அழிச்சிட்டு பூமியில் ஒரு மலையை கொடுப்பான் பூமி ஃபுல்லாக ஒரு மலையை கொடுப்பான் அப்போ எல்லாம் இந்த பூமியை ரீசெட் பண்ணி ஆதம் நவிக்கு எப்படி இருந்துச்சோ அப்படி கொடுப்பான் அப்போ ஒரு வாழைப்பழம் எவ்வளோ பெருசு இருக்கும் நம்ம அந்த தோலில் கொடை நம்ம நம்ம வீட்டுக்கு கூரை அமைக்கலாம் ஒரு மாதுளம்பழம் எப்படி இருக்கும் ஆதம் நவி தொண்ணூறு மூலம் இந்த மாதுளம்பழம் சாப்பிட்டா எத்தனை சாப்பிட்ணும் நினச்சி பாரு ஆதம் நபி எத்தனை மா எத்தனை மழம்பு சாப்பிட்ணும் அவர் ஒரு பழம் சாப்பிட்டா போதுன்னு இருக்குன்னா அவர் சைஸ் பழம் எவ்வளோ பெருசு இருக்கணும் அப்போ அப்போ சிறந்த தோட்டம் இப்போ நீ என்னடா யூரியா போட்டு விளைச்சல் கொண்டு வர என் ரப்புடைய விளைச்சல் எப்படி இருக்குன்னு பாரு அப்போ அந்த மாதுளம்பழத்துடைய சத்து எப்படி இருக்கும் அதுலேருந்து அந்த மாதுளம்பழத்தோட ஒரு இது இருக்குல்ல பருக்க அதுவே நம்ம போதுங்க ஒரு மாதுளம்பழம் எடுத்து அது சும்மா அந்த அந்த ஒரு பருக்கை மட்டும் எடுத்து அதை சாப்பிட்டு அதில் இருக்கிற கொட்டையை தனியாக தூக்கி போட போகிறோம் மாதளம் பழம் இன்னைக்கு கொட்டையோட சாப்பிட்டுட்டு இருக்கோம் அது வரப்போகிற மாறுபழ எப்படி இருக்க போகுது அந்த மாதுளம்பழம் சைடில் இருக்கிற அந்த சிகப்பு இது மட்டும் சாப்பிட்டுட்டு நடுவில் இருக்கிற கொட்டையை தூக்கி போடுற மாதிரி இருக்கும் அதே ஈசான் நபி வந்ததுக்கப்புறம் அந்த பூமியில் என்ன நடக்கும் வெதை உழுது உள்ளே போடணும்னு அவசியம் இல்லை பூமியில் மண்ணில் மேலே அப்படி தூக்கி போட்டால் முளைச்சிரும் இந்த விவசாய மெத்தடே அப்படின்னா பூமி மலடாக போனதுனால தான் உள்ளே இருக்கிற சத்தை எடுத்து வெளியே ஷிஃப்ட் பண்ணி தான் அதை விதைக்கிறாங்க இந்த பூமி எப்படி போட்டதுன்னா மேல் லேரில் நீ சும்மா மாம்பழம் சாப்பிட்டு இப்படி கொட்டையை தூக்கி போட்டினா முளைச்சிக்கும் நீ குழி தோண்டி உள்ளே போச்சு நீ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்போ எல்லாம் சொல்கிறாள்ல அந்த வேறு தோட்டத்தை நம்ம கொடுப்போங்கிற அதுவும் பொருந்தது பாருங்க அப்போ அல்ல இந்த மூமீன்களுக்கு அந்த பாக்கியம் பொருந்தி அதையும் கொடுத்துருவான் இந்த ஆறுகள் சுத்தமாகிரும் இந்த அணு ஆயுதம் போட்டால் முந்நூறு வருஷத்துக்கு முளையாதுங்கிறாங்கள அதெல்லாம் அவங்களுக்கு உங்கள் டெக்னாலஜி ஒரு நாளில் விலை வைப்போம் எல்லாம் அதுதான் எல்லாம் சொல்கிறான் கடைசியாக எல்லாம் ஃபினிஷிங் அப் கொடுக்குறான் இந்த ஸ்டோரி எல்லாம் சொல்லிட்டு இது ஒரு கதை அப்படிங்கிறான் இது வெறும் ஒரு கதையாக பார்க்குறப்ப கதையாக மட்டுமே பாருங்க ஓகேவா இது அந்த காலத்தில் நடந்த ஒரு வரலாறு அப்படியா உக்காருங்க இது மறுபடியும் ரிப்பீட்டட் ஆகும் இது இதே மாதிரி ஸ்டோரி நடக்கும் இன்னைக்கு இந்த நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு எல்லாம் வந்து இந்த தோட்டங்களை பிடுங்கிடுவான் காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும் நல்லா சொல்கிறான் ஃபினிஷிங்கில் காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும் அதிகாரம் உண்மையான இறைவனாகிய அல்லாவுக்கே உரித்தானது அப்பா எல்லா கண்ட்ரோலும் என்கிட்ட இருக்குதுப்பா எல்லாம் சொல்கிறான் என்று அப்போது தெரிந்து விட்டது அப்போ இவங்களுக்கு தெரியுமா அடாடா நம்ம நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினச்சோம் நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறானா ஓ அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறானா அப்படின்னு தான் இந்த கூட்டத்துக்கு தெரியும் மேலும் அவன் அருள்வதே சிறப்பான வெகுதியாகும் அவன் கொடுக்கறது தான் சிறப்பான வெகுமதி இன்னும் அவன் காண்பிக்கிற முடிவே மகத்தான முடிவாகும் அவன் ஏற்படுத்துகிற முடிவு தான் மகத்தான முடிவு எல்லா டைம் அதாவது சொல்கிற இல்லை எல்லாம் வந்து களத்தில் இறங்குற வரைக்கும் தான் லேட்டு இறங்கிட்டானா குன் குன் தான் ஆகுனா ஆயிரும் அவ்வளோதான் முடிஞ்சு போகிறேன் அடுத்தெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும் இப்போ நீங்கள் லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான் நல்லா ஹுசேன் அல்யான் இருந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான் எத்தனை பேர் வரீங்க தீனு கஷ்டம்தான் ஜெயிக்காது தான் ஆள் வத்தலும் தொத்தளும் மத்தான் இருப்பான் இந்த லகான் படத்தில் இந்த வெள்ளைக்காரங்கட்ட போய் சவால் விட்டு வந்துடுவான் ஹீரோ கிரிக்கெட் விளையாடி உன ஜெயிக்க வைக்க போகிறோம் அப்படின்ட்டு கடைசியாக உனக்கு பார்த்தா கிரிக்கெட் விளாட்றது ஒருத்தன்ன இருக்க மாட்டான் போய் கோழி பிடிக்கிறவன் இந்த குப்பை ஏழுறவன் இவன் எல்லாத்தையும் போய் இந்த டீம் சேர்த்துவான் இந்த டீம் ஜெயிக்க மாட்டேன் இந்த டீம் தான் இப்படி ஒரு டீம் தான் இது டீமில் பார்த்தா எந்த ஆங்கிள்ளையுமே ஜெயிக்கிறதுக்கு உண்டான இந்த முகார கட்டைங்களே இருக்காது இங்கே யாரும் பெரிய சயின்டிஸ்ட்டு பெரிய இவங்களாம் இருக்க மாட்டாங்க எல்லாம் இந்த தோட்டக்கார மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் இதுதான் ஜெயிக்கும் இதுதான் எண்டு ரிசல்ட்டாக வரப்போகுது எல்லாம் சொல்கிறான் இவர்களுக்கு இம்மை இம்மை வாழ்வின் உண்மை நிலையை இந்த உதாரணத்தை கொண்டு விளக்குகிறார் அல்ல ஒரு கதை சொல்கிறான் அல்ல கதையை இருக்கான் அதிலே இன்னொரு கதை சொல்கிறான் இன்னொரு கதையும் சொல்லிட்டா அப்படிங்கிறான் நாம் இன்று வானத்திலிருந்து மலை பொழிய செய்கிறோம் வானத்திலிருந்து ஒரு மலை வருதா எல்லாம் வச்சுக்கிறான் பிறகு அதன் மூலம் பூமியில் செடி கொடிகள் நன்கு அடர்ந்து வளர்கிறான் அப்புறம் இருந்து செடி வருதா அப்புறம் எல்லாம் சொல்கிறான் அதே கொடிகள் காற்றடித்து செல்லும் காய்ந்து பதராகி விடுகிறேன் அதே கொடிகள் கொஞ்ச நாள் கழித்து காத்தாயிருதா அல்ல அனைத்தின் மீதும் பேராற்றல் கொண்டவனாக இருக்கிறான் இது என்ன கதை இது எதுக்காக அல்ல இந்த இடத்துல ஒரு ஒரு உலக வாழ்க்கைக்கு ஒரு இது சொல்கிறான் அப்படின்னா நீ என்ன நினைக்கிறான் அவன் என்ன நினைக்கிறான் இந்த உலகம் நிரந்தரமானதுன்னு நினைக்கிறான் அதானே நினைக்கிறேன் அதான மிஸ்டேக்கு இந்த உலகம் நிரந்தரமானது எப்படியாவது இதில் நல்ல இடத்த நம்ம பிடிச்சிக்கணும் இதில் நல்லபடியாக நம்ம வாழ்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் அல்ல என்ன சொல்கிறேன் இது உலகம் நிரந்தரம் கிடையாது டைம் லிமிட் இருக்குது ஒரு பயிருக்கு எவ்வளோ டைம் இருக்குது நாலு மாதம் ஒரு பயிருக்கு நாலு மாதம் டைம் இருக்குல்ல இப்போ அந்த செடி போது செடி நினச்சிக்குது இனி எனக்கு அழிவே வராதுன்ட்டு அப்படியே நினச்சிட்டு இருப்பான் அதே விவசாயி அந்த செடியை எரிப்பான் நாலு மாதம் கழித்து அறுத்ததுக்கப்புறம் கடைசியாக அந்த அந்த வயலை என்ன பண்ணுவான் அதே செடிகளை காஞ்சி போன அந்த செடிகளை அதே விவசாயி எரிப்பான் எவன் வச்சானோ அவனே எரிப்பான் அதுதான் எல்லாம் சொல்கிறான் இந்த பூமியும் ஒரு செடி மாதிரி தான் இதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது இப்போ என் இப்போ இது அல்லாவுடைய இப்போ நமக்கு மேலோட்டமாக தெரிஞ்சதுன்னா ஒரு பத்தாயிரம் வருஷம் இந்த பூமியுடைய டைம் இது நம்ம எவ்வளோ வந்துட்டோம் நெண்டுக்கு வந்துட்டோம் இன்னும் போனால் சொல்கிறேன் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் அந்த அந்த ஒரு டைம் ஃப்ரேமுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம் எண்டுலேயும் எண்டுலேயும் வந்துட்டோம் இதுதான் டைமு இது ஒரு செடி பாவா இதுக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்குது இந்த சைக்கிளில் இதுவும் அழிஞ்சிரும் அப்போ இதை புரிஞ்சுக்கோங்க எல்லாம் சொல்கிறான் இந்த பொருள்களும் இந்த பிள்ளைகளும் உலக வாழ்க்கையின் நிலையற்ற அலங்காரமே உண்மையில் நிலைத்திருக்கக்கூடிய நற்செயல்கள் உண்மையில் நிலைத்திருக்கக்கூடியது நற்செயல்கள் தான் எல்லாம் சொல்கிறேன் இந்த பூமியில் இருக்கிற எதுவுமே நிலைக்காது ஆனால் நீங்கள் அமல் செய்கிறீங்களா அது நிற்கும் இங்கேயும் வரும் ஹபூர்லையும் வரும் மறுமையிலையும் வரும் நற்செயல்கள் தான் பலனை உம் இறைவனிடம் சிறந்தவையும் ஆகும் மேலும் அவற்றின் மீது தான் நல்ல எதிர்பார்ப்புகள் வைக்கவும் முடியும் நீங்கள் உங்கள் எதையாவது நம்புறதா இருந்தால் உங்கள் அமல்களை நம்புங்கள் எல்லாம் சொல்கிறேன் எதன் மேலையாவது நீங்கள் நம்பிக்கை வைக்கிறதா இருந்தால் உங்கள் அமல்கள் மேலே நம்பிக்கை வைங்க அதுதான் உங்களுக்கு பயன் தரும் அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க அப்படிங்கிறான் இதுக்கே வந்து பார்த்தீங்க இதோட முடிஞ்சு போச்சு சம்பவம் இதுக்கு ஒரு ஹதீஸும் இந்த சூறாவோடி இந்த இந்த வா இந்த வசனத்துக்கு ரசூலா ஒரு விளக்கமும் சொல்கிறாங்க நபிஸ்ல்லாசலாம் அவர்கள் கூறினார்கள் எச்சரிக்கை இந்த நான்கு சொல்கள்தான் நிலைத்திருக்கக்கூடிய அந்த நல்லறங்களாகும் ரசூலாக சொல்கிறாங்க இந்த நாலு வார்த்தை இருக்குது அதுதான் நிலைச்சிருக்கக்கூடிய நல்லறம் என்ன அப்படின்னா சுபான் அல்லா லா இல்லா லாஇலாஹில் அல்லா அல்லாஹ் அக்பர் இது எல்லாம் என்ன இது இது இதெல்லாம் சொல்கிற இது ஜபம் பண்ணுறதுக்கு பேர் இல்லை துணியாவில் ஒரு நியாமத்து கிடச்சிருச்சா சுபான் அல்லாஹ் தான் செஞ்சேன் காஷ்மீர் போய் பார்க்குறியா இதை பார்க்குறியா ஏதோ ஒன்று பிரம்மாண்டமான இது கேமராவே பார்த்தீங்களா இது என்ன சுபான் தான் அல்லா ஒரு கண்ணாடி படைக்காமல் இருந்தால் அந்த கேமரா வந்துருக்குமா புரியுதா இல்லையா எல்லாத்துக்குமே சுபான் தான் அப்போது எல்லாம் எது செஞ்சாலும் சுபான் நல்லா அது எனக்கு கிடச்சதுனால அல்ல அப்படி தானே அது அழகாக இருக்கிறதுனால சுபானம் அது எனக்கு கிடைச்சதுனால அல்லாமதில்ல அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் லாயிலாக இல்லைல்ல அல்லாவை தவிர வேறு யாரையும் இறைவனை வைக்க மாட்டேன் கடைசியாக என்ன பண்ண போகிறேன் அல்லாஹ் அக்பர் அவன் வார்த்தையை மேலும் வைக்க போகிறேன் அப்போ அவன் தீனு தான் மேலே இருக்கணும் அவன் எதை சொன்னாலும் அதன்படி தான் எல்லாமே இருக்கணும் இதுதான் அந்த நிலைச்சி இருக்கக்கூடிய நல்லவரும் இந்த நாலு அடிப்படையில் இருக்கணும் இப்போ அதனால் இந்த இறுதி காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணணும் இந்த வார்த்தைகள் வந்து வாயிலையும் அதிகப்படுத்தும் இது நம்ம வாழ்க்கையில் மட்டும் கொண்டு வரதுங்கு இல்லாமல் இன்ஷால்லா வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம் இன்ஷால்லா இப்போ இந்த இந்த காஃபில் எல்லாம் என்னென்ன சொல்கிறேன் மாஷால்லா இன்ஷால்லா அல்லம்தில்லா இதெல்லாம் நம்ம சும்மா நினச்சிட்டு இருந்தோம் இவ்வளோ வெயிட் இருக்கு இதுக்கு இது என்னென்னா நம்மளுடைய ஐடியாலஜியை வெளிக்காட்டக்கூடியது இந்த தமிழ் தேசியம் இவங்களாம் பாருங்கள் தமிழ் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அப்படி அப்படி ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க அவங்க வார்த்தைகள்லாம் அவங்க காம்ப்ரமைஸாக பண்ணிக்க மாட்டேன் அந்த வார்த்தைகளுக்குன்னு ஒரு வெயிட் இருக்குது இவங்க என்ன பண்ணுறாங்க சங்கிங்க ஜெய்ந்து அதுக்கு எவ்வளோ வெயிட் கொடுக்குறேன் பாரத் மதா ஈஜா அதெல்லாம் இன்னும் சாதாரண வெற்று கோஷம் கிடையாது இல்லையா அந்த கோஷங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய சைக்காலஜி இருக்குது இப்போ அதே மாதிரி நாம் இந்த கோஷங்கள் வந்து அதிகமாக எழுப்பணும் எது அல்லாஹ் அக்பர் சுபான் அல்லா அலமதுல்லில்லா லாகோல வலாகுவத்தை இல்லா பில்லா மாஷா அல்லா இன்ஷா அல்லா இது எல்லாமே அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக பயன்படுத்துவோம் இது வரைக்குமான இது போதும் இன்ஷா அல்லா வரக்கூடிய காலகட்டங்களில் அடுத்தடுத்த நம்ம பயன்களை கொண்டு வருவோம் வாக்கித் தவானில் நில் இல்லா இரம்பில்